அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொது தமிழ் மாதிரி தேர்வு 56 தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் TNPSC group 2 2A எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் பேட்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான அப்டேட்ஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் கொடுப்போம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, விடை வகைகள் 51. இதற்கு முன்னாடி இருக்கிற 50 வினாக்களை 55வது தேர்வில் பார்த்துருப்போம். இதில் ஒரு 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? விடை வகைகளில் நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவதை உரைப்பது என்ன விடை? உருவதை உரைப்பது என்ன விடைன்னு கேட்குறாங்க. ஆன்சர் உருவது கூறல் விடை. அதாவது நீ விளையாடலையா அப்படின்னு கேட்டால் கால் வலிக்கும் விளையாண்டா அப்படின்னு நடக்க போகிறத சொல்கிறதால உருவது அப்படின்னா நடக்க போகிறத கூற விடை. ஓகேங்களா? அடுத்த வினா 52, சரியான இணையை தேர்வு செய்கங்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டேஷ் வரும். ஓகேங்களா? இந்த இடத்துல டேஷ் வரும், பார்த்துக்கோங்க. ஐய வினா, கொழல் வினா, ஏவல் வினா, கொடை வினாலாம் உங்களுக்கு லெஃப்ட் சைடும், மீதி இருக்கிறதெல்லாம் ரைட் சைடு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஐய வினா, இச்செயலை செய்தது மங்கையா மணி மேகலையா அப்படின்னு கேட்குறது தான் ஐய வினா. ஓகேங்களா? அப்போ இது சரியாக இருக்குது. கொழல் வினா, ஸோ நீ கடைக்கு செல்வாயா அப்படிங்கிறாங்க, தப்பு. ஏவல் வினா, உன்னிடம் பாரதிதாசன் புத்தகம் இருக்கிறதான்னு கேட்குறாங்க, அதுவும் தப்பு. கொடை வினா, கவிஞர் சுரதாவின் சிறுகதைகள் இருக்கிறதான்னு கேட்குறாங்க, அதுவும் தவறாக இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரியானது. கலைச்சொல் தருக 53, Indian penal code. Indian penal code, இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. அடுத்து பாருங்க 54, அலுவல் சார்ந்த சொற்கள். சம்மன், அழைப்பானை. 55, கிளீனர். கிளீனர் அப்படின்னா துப்புரவாளர். 56, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படின்னா எதிர்பாராத நல்வாய்ப்பு. 57, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள், விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா பயனற்ற செயல். பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், இது எவ்வகை தொடர்? பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், இது எவ்வகை தொடர்னா புறவினத் தொடர். 59, கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது, இது எவ்வகை தொடர்? கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது, இது எவ்வகை தொடர்னா செய்யப்பாட்டு வினைத்தொடர். 60, எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, செய்யப்பாட்டு வினைத்தொடர். அடுத்தது யாகனை புக்க புலம் போல, யானை புக்க புலம் போல உவமை கூறும் பொருள் என்ன? வீணாக்குவது. 62 விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்யணும். சாலை சந்திப்பில் நுழையும் போது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். ஸோ அதற்கான வினா என்ன? சாலை சந்திப்புகளில் எவற்றுக்கு முதலிடம் தர வேண்டும்? 63 விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். ஆயுத எழுத்து சொல்லில் இடையில் மட்டுமே வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும் அப்படிங்கிறாங்க. சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எது அப்படின்னு கேள்வி இருக்கும். அடுத்து ஒரு பாராகிராஃப் கொடுத்து அதுலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. அது திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு தாமிரபரணி. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்பட்டன. பாளையங்கோட்டையில் அதிக அளவு கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். ஸோ கொஷினுக்கு வந்துடலாம். திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு எது? தாமிரபரணி. இரட்டை நகரங்கள் அப்படின்னு சொல்லப்படுறது எது? இரட்டை நகரங்கள்னால் திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு எது? தென்னிந்தியாவோட ஆக்ஸ்போர்டு பாளையங்கோட்டை. கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? கிழக்கு கரையில் அமைந்துள்ளது பாளையங்கோட்டை. பாளையங்கோட்டையில் டேஷ் அதிக அளவில் இருக்கிறது. பாளையங்கோட்டையில் டேஷ் அதிக அளவில் இருக்குதுன்னா கல்வி நிலையங்கள் அதிக அளவில் இருக்குது. 69 ஒருமை பன்மை பிழை நீக்குக. குழந்தைகள் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். குழந்தைகள் டேஷ், ஓகேங்களா? குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். 70 வேலோடு நின்றான் இடு வென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு இக்குறப்பாவில் பயின்று வரும் அணி எது? உவமை அணி. 71 ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை குறிப்பிடுக. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் பிழை உள்ளது இதுதான். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக இருந்தது அப்படிங்கிறது தவறாக இருக்குது. ஒருமை பன்மை உள்ள பிழை தொடராக இருக்குது. 72 சொல்பொருள் பொருத்துக. ஈன்று. ஸோ ஈன்று அப்படின்னா தந்தது. கொம்பு அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளை அப்படின்னு வரும். கொம்புன்னா கிளை அப்படின்னு வரணும். கழித்திட. ஸோ கழித்திட அப்படின்னா மகிழ்ந்திட. அதிமதுரம்னா மிகுந்த சுவை உடையது. அடுத்தது சொல்பொருள் தான் முகில். முகில்.
மேகம். சேகரம் கூட்டம். வாகு சரியாக. விண்ணம் சேதம். 74 சரியான பொருளை அறிக. வெர்பு, வெர்புனா மலை. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இவைகளில் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் எது? வாரா அப்படிங்கிறது தான். அடுத்து ஒரு ஓர் நிறைவு செய்க. அது இனிய பாடல், அது இனிய பாடல் அப்படிங்கிறாங்க. அது ஓர் இனிய பாடல் அப்படின்னு வரும். 77 பூக்களை பறிக்காதீர், இது எவ்வகை தொடர்? பூக்களை பறிக்காதீர் அப்படின்னா கட்டளை தொடர். 78 சொற்களை மாற்றி அமைத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. சேரர்களின் தலைநகராக வஞ்சி விளங்கியது அப்படிங்கிறது தான் சரியானது. 79 சொற்களின் கூட்டுப்பெயர் நெல். இதோட கூட்டுப்பெயர் என்ன? வயல், நெல் வயல். பொறுத்துக. வாழை, வாழை கச்சல். வெள்ளரி பிஞ்சு. பணம் குறும்பை. மா வடு. 81 சொல்லுக்கேற்ற கூட்டப்பெயர் காண்க. புல் புற்கள். இளங்கோவடிகள் முதன்மை கொடுத்து பாடிய மலை டேஷ் ஆகும். இளங்கோவடிகள் முதன்மை கொடுத்தது பொதிகை மலைக்கு. குழந்தையின் தலை அசையும் பருவத்தின் பெயர் என்ன? குழந்தையின் தலை அசையும் பருவத்தின் பெயர் செங்கீரை. 84 வற்றல் தின்றான் ஆகுபெயர். வற்றல் தின்றான் ஆகுபெயர் கூறுக. இது வந்து தொழிலாகு பெயரில் வரும். 85 சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடு. ஹெரிட்டேஜ் பாரம்பரியம். அடுத்த வினா பாருங்க. சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடு. அக்ரோனாமி உழவியல். 87 கூற்று காரணம் சரியா தவறான்னு பார்க்கணும். கூற்று: தமிழ் சொற்களை உச்சரிக்கும் போது உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள எழுத்துக்களை மயங்கொலி என்கிறோம். காரணம் க, ஞ, ச, ந, ப, ம, த, ந ஆகிய 8 மயங்கொலி எழுத்துக்கள். காரணம் 2 ரகரம் மா போல இருப்பதால் மகர ரகரம் என்று கூறுவது இலக்கண மரபுங்கிறாங்க. இதில் எது சரி எது தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று வந்து சரி, ஓகேங்களா. காரணம் 1 தப்பாக இருக்குது, 2 சரியாக இருக்குது. ஸோ அப்போ ஆப்ஷன் சி. கூற்று 1 பாருங்கள். போலி என்னும் சொல் போல இருத்தல் என்பதிலிருந்து தோன்றியது. கூற்று 2 போலி 3 வகைப்படும். கூற்று 3 மூவகை போலிகள் மட்டுமின்றி வேறு வகை ஒரு போலியும் உண்டுங்கிறாங்க. ஸோ இதில் அனைத்தும் சரிதான்.
கூற்று: சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும். காரணம், சிதம்பரனாருக்கு வாழ்நாள் விருது வழங்கிய நீதிபதி பின்கேவின் கருத்து இது. இதில் எது கூற்று சரி, காரணம் தப்பு. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. மனம் மானம். மனம் அப்படின்னா உள்ளத்தை குறிக்கும், மானம்னா பெருமை கேடை குறிக்கும். அடுத்ததும் குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு தான். வலி வாலி. வலி வாலி. வலி அப்படின்னா காற்றை குறிக்கும், சரி காற்றை குறிக்கும். வாலினா கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரத்தை குறிக்கும். குறில் நெடில். மரி மாறி. மரினா இரத்தல், மாறினா மழை. 93. சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. என்ன வரும் இந்த இடத்துல இணைப்பு சொல்? ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படைன்னு வரணும். 94. விளக்கு இருபொருள் தருக. விளக்கு, விளக்கு அப்படின்னா விவரித்தல் அப்படின்னு சொல்லலாம், ஒளி தரும் சாதனத்தையும் விளக்கு அப்படிங்களாம். 95. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மொழி. ஸோ மழலை பேசும் மொழி அழகு. மழலை பேசும் மொழி அழகு. கீழே இருக்க ஆப்ஷனு மழலை பேசும் மொழி அழகு. 96. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தமிழ் நூல்கள். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் இரண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள் உள்ளது. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. விளைநிலம். விளைநிலங்கள் அனைத்தும் மூடுபனியில் மூழ்கி கிடக்கின்றன. 98. சரியான இணைப்புச் சொல். இளையான்குடி மாறநாயனாரின் வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க தானியமில்லை. அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து விருந்து படைத்தார் அப்படிங்கிறாங்க. எனவே அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல இணைப்புச் சொல். சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். டேஷ் துன்பப்பட நேரிடும். இல்லையென்றால் துன்பப்பட நேரிடும். 100. சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. அறிஞர் அடக்கமாக இருப்பர். டேஷ் மூடர் ஆரவாரம் செய்வர். அறிஞர்கள்லாம் அடக்கமாக இருப்பாங்க, ஆனால் மூடர்கள் ஆரவாரம் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களுக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.